8ங்கிறது ஜோசியத்தில் மிகப்பெரிய தீமை செய்யக்கூடிய எண்களாகவும் எட்டாம் பாவம் தீமையான பாவமாகவும் பார்க்கப்படுது. எட்டை படுக்க போட்டோம்னா இன்ஃபினிட்டி ஆயிருது. அப்போ இன்ஃபினிட்டி இவங்க என்ன சொல்றாங்க? யோகமானதுன்னு சொல்றாங்க. ஆனால் அந்த பச்சை உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம்னு நினைச்சு குத்துனீங்கன்னா அந்த நம்பிக்கை உங்களை மாறாக அவநம்பிக்கைக்கு உள்ளாக்கி ஏமாற்றப்படுவீங்க. அந்த ஸ்வஸ்திக் குத்துறதுனாலயோ அல்லது 8 போடுறதுனாலயோ இல்லாட்டினா வந்து இப்போ நான் போட்டிருக்கேன் ப்ளூ கலர் கல், இதில் ஏதாச்சும் ஒரு மகத்துவம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்புறப்போ போது அந்த நம்பிக்கை வந்து என்னுடைய மிகப்பெரிய குழப்பத்துக்கும் என்னை கொண்டு போய் விட்டுரும். பெரிய ஒரு ரத்தனக்கல் வியாபாரி வந்து அவர் ஒரு பெரிய எக்ஸ்பர்ட் ஜெமாலஜியில். அவர் என்னுடைய ஜாதகத்தை பார்த்துட்டு எனக்கும் அவருக்கும் ஒரு போட்டி. அவர் என்ன சொல்றாருன்னா, உன் ஜாதகத்திற்கு நீ நீலக்கல்ல கல் போட்டேன்னா நாசமாக போயிடுவேன்னு சொன்னார். அன்னைக்கு போட்ட கல் தான், இது வரைக்கும் நான் நாசமாகவே போகல, நல்லாவே இருக்கிறேன். யார் வீட்டில் சாய்பாபா இருந்தாலும் அந்த வீட்டில் நிச்சயமாக கடன் இருக்கும், அந்த வீட்டில் நிச்சயமாக ஒரு நோய் இருக்கும், அந்த வீட்டு பெண்களுக்கு கண்டிப்பாக ஒரு குடும்ப பிரச்சனை இருக்குது. சார், இந்த சாய்பாபானால வருதா அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் ராகு ஒன்று சேர்ந்தாலோ செவ்வாய்க்கு ராகு ஒன்றும் சேலும் போல இருந்தால் தான் அந்த சாயே வீட்டுக்குள்ளே வருவார். அவர் வந்ததுக்கப்புறம் அந்த பிரச்சனை நடக்கும். Bakthi Cafe Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி கா.பார்த்திபன் பேசுகிறேன். நிறைய தகவல்கள் ஜோசியம் பற்றி பேசிகிட்டு இருக்கோம் தொடர்ந்து இந்த சேனலில். மக்களும் நிறைய கேள்விகள் கேட்குறீங்க. எல்லா தகவலுக்கான சந்தேகங்களுக்கான பதில்களும் நம்ம அடுத்தடுத்த சேனலில் கொடுத்துட்டு வரோம். பொதுவாக எல்லாருடைய கேள்வியும், ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சால் நான் இந்த பிரச்சனையிலேருந்து மீண்டுருவேனா? பிரச்சனையிலேருந்து மீள்றது கூட ஒரு கேள்விங்க. ஏன்னா பிரச்சனை இருக்கவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு கேள்வி வேணும். எதை தின்னா பித்தந்தெளின்னு ஒரு பழமொழியே இருக்கு இல்லைங்களா, அது கூட எடுத்துக்கலாம். நார்மலாக போயிட்டு இருக்க லைஃப்ல இருந்து அடுத்த ஸ்டெப் ஏறுறதுக்கு முயற்சி எடுப்பதை தவிர ஷார்ட்கட் ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. சார், ஒரு ஆமை மோதிரம் போட்டுக்கலாமா? இந்த கருங்காலி கட்டையில் ஏதோ உருண்டை உருண்டை செஞ்சு மாலை கொடுக்குறாங்க, அதுக்கு ஃபுல் பவர் இருக்குங்கிறாங்க, போட்டுக்கலாமா? அதுக்கப்புறமா இந்த டேட்டூ குத்திக்கலாமா? கழுத்தில் டேட்டூ குத்திக்கிறது. நான் அடிக்கடி சொல்லிக்கிறேன், 8ங்கிறது ஜோசியத்தில் மிகப்பெரிய தீமை செய்யக்கூடிய எண்களாகவும் எட்டாம் பாவம் தீமையான பாவமாகவும் பார்க்கப்படுது. 8 படுக்க போட்டோம்னா இன்ஃபினிட்டி ஆயிடுது. அப்போ இன்ஃபினிட்டி இவங்க என்ன சொல்கிறாங்க? யோகமானதுன்னு சொல்கிறாங்க. அப்போ பீரோவில் இன்ஃபினிட்டி வரைஞ்சு வை, தொடையில இன்ஃபினிட்டி வரைஞ்சுக்க, முதுகுல இன்ஃபினிட்டி வரைஞ்சுங்க, கழுத்தோரத்தில் இன்ஃபினிட்டி வரைஞ்சுக்க, கோடீஸ்வரன் ஆயிடலாம். உங்களுக்கு பச்சை குத்துறாங்க இல்லைங்களா, அந்த பச்சை குத்துறவங்க இன்னும் கஷ்டப்பட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க உங்களுக்கு பச்சை குத்துறது போல அவங்களுக்கு குத்திட்டாங்கன்னா கோடீஸ்வரன் ஆயிடலாம் இல்லையா? சாத்தியம் இல்லை. அப்போ நம்ம இதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டியது. அப்போ ஒரு ஜாதகர் அப்படின்றத விட ஒரு மனிதர் ஒரு ஜோசியத்தை எதற்காக நாட வேண்டும், இல்லைன்னா ஜோசியத்தினுடைய லிமிட்டேஷன் என்ன, ஜோசியங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு மனிதன் சுய முயற்சியில ஏதோ ஒரு லைஃப்பை நடத்திக்கிட்டு இருக்கார். சில நேரங்களில் சில விஷயங்கள் நடக்கிறது இல்லை, ப்ராப்பராக முயற்சி எடுத்தாலும் நடக்கிறது இல்லை. வாழ்க்கை ஏதோ சொல்லி வச்சது போல இந்த சில வண்டிகளை திருப்புனா கூட லெஃப்ட்லேயே திரும்பிட்டு போகும், புல்லிங்னு சொல்லுவாங்க. நம்ம ரைட்டு திருப்பி விடுவோம், லெஃப்ட்டில் இழுத்துட்டு போவோம், ரைட்டில் திருப்பி விடுவோம், லெஃப்ட்டில் இப்படியே இழுத்துட்டே போவோம், புல்லிங் ஆகிற வண்டின்னு சொல்லுவாங்க. சிலது போருக்கு பெண்டாக இருக்கும், இந்த பக்கம் எப்படி இழுத்து பிடிச்சிட்டே ஓட்டணும். இந்த மாதிரி லைஃப் நம்ம ஒரு பக்கமாக இழுத்தாவா அது ஒரு பக்கமாக போகுது. அப்போ இதில் ஏதோ ஒரு மறைபொருள் இருக்குது, நம்மளுடைய கண்ட்ரோலில் இந்த லைஃப் இல்லைன்றதை எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட வயசு வரும்போது புரிஞ்சுக்கிறாங்க.
சிலர் அதை என்ன செய்கிறாங்கன்னா அதை இன்னும் போராடி போராடி போராடி, அப்போ போராடினா தான் வெற்றி கிடைக்கும். இப்போ மோட்டிவேஷனல் ஒரு கிளாஸ் போகிறோம், அங்கே என்ன சொல்கிறாங்க, காலைல 5 மணிக்கு எந்திரிக்கணும், விடாமல் போராடணும் அப்படின்னா 5 மணிக்கு எந்திரிக்கிறவங்களாம் கோடீஸ்வரன் ஆகணும்னா கோயம்பேடு மார்க்கெட்டில் போய் பாருங்கள், மூட்டை தூக்குறவங்களாம் 3 மணிக்கு எந்திரிச்சிருப்பாங்க. அவங்க வாழ்க்கை சாகிற வரைக்கும் மூட்டை தூக்குறாங்க. அப்போ அது ஒரு ராங்கான முடிவு இல்லைங்களா? அப்போ மோட்டிவேஷனில் எப்படி 3 மணிக்கு எந்திரிச்சவங்களாம் கோடீஸ்வரன் ஆயிடுவான்னு மோட்டிவேஷன் கொடுப்பாங்க. அப்போ அதை நம்பி நம்ம ஆளு 3 மணிக்கு எந்திரிச்சு உட்காந்து தூக்கம் வரும், டைம் பாஸ் ஆகாமல் YouTube ல 4 வீடியோ பார்ப்பாங்க. இது மாதிரி சடங்குகள்லையும் நம்பிக்கைகள்லையும் ராங்கு கைடன்ஸ் இருக்குது. அப்போ ஒருவேளை நீங்கள் கடவுளை நம்பினால் அல்லது இந்த மாதிரி ஒரு ஜோதிடம் போன்ற விஷயங்களை நம்பினால் ஒரு பக்கமாக ஒரு முடிவு, சார் எனக்கு இதுலெல்லாம் நம்பிக்கை இல்லை சார், கடவுள்னா யாருன்னு இல்லை அப்படிலாம் யாரும் இல்லை, நம்ம தான் சார் கடவுள், இல்லைன்னா நம்ம தான் முடிவு, கடவுள்னு ஒரு கேரக்டரே இல்லை, லைஃப் நம்ம கண்ட்ரோலில் தான் போயிட்டு இருக்கு, நம்ம முயற்சியை தான் லைஃப் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது ஒரு 2 ட்ராக்காக பிரிச்சுக்குவோமே மனிதர்களை. அப்போ 2 பேருமே முயற்சி எடுக்கிறாங்க, தோக்குறாங்க. சார் நான் கடவுளை நம்பவே இல்லை ஜெயிச்சிட்டேனா, அப்படி ஜெயிக்க முடியாது. கடவுளை நம்பினா மக்கள் எப்படி கஷ்டப்படுறாங்களோ அதே மாதிரி இந்த பக்கமும் ஒருத்தவங்க வழி தெரியாமல் கஷ்டப்படுறாங்க, மக்கள் கஷ்டப்படுறாங்க. அப்போ 2 பேருமே ஒரு இடத்துல போய் என்ன செய்கிறாங்க, நம்மளால எதுவும் சாதிக்க முடியலை, எங்கே ஏதோ ஒன்று பிளாக் ஆகுது. அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க, நம்மளுக்கு முயற்சி இல்லை, இல்லைன்னா நம்மளுக்கு வாய்ப்பு இல்லை, ஏதோ ஒன்று வரல, அவன் ஏமாத்திட்டான் இவன் ஏமாத்திட்டான்னு சொல்லி சுற்றி இருக்க யாரோ ஒருத்தர் மேலே பழியை தூக்கி போடுறாங்க. இவங்க என்ன செய்கிறாங்க, கடவுள் மேலே பழியை தூக்கி போடுறாங்க. 2 பேரும் பழியை வேறவங்க பேரில் தான் போடுறாங்க. அப்போ இது பழியை போடுறதை பற்றி நம்மளுக்கு பிரச்சனை இல்லைங்க. இவங்க என்ன செய்கிறாங்கன்னா திருப்பி போராடுறாங்க, திருப்பி யார்ட்டாச்சும் போய் ஹெல்ப் கேட்குறாங்க. இவங்க என்ன செய்கிறாங்கன்னா ஈஸி வேயா ஒரு ஜோசியரை போய் பார்க்குறாங்க. இந்த ஜோசியம் எந்த அளவுக்கு நம்மளுக்கு உதவி செய்யுது அப்படின்னா, நம்மளுடைய லைஃப் எப்படி போகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு சில கிரக நிலைகள் அடிப்படையில் ஒரு அனுமானம் செய்யுது. சார் இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறப்ப அனுபவத்தில் ஒரு வாழ்க்கை போகக்கூடிய பாதைகள் இந்த கிரகங்கள் காட்டுவதன் அடிப்படையில் பார்க்கும்போது ரெண்டு ஒன்றா இருக்குன்றப்ப இந்த விஷயத்தை நம்ப வேண்டியது இருக்கு. ஆனால் இதில் எது வரைக்கும் நம்ப வேண்டியது இருக்குன்னா, இந்த வாழ்க்கை எப்படி போகும்னு கண்டறிவதற்கு இதில் விதிகள் இருக்கே தவிர இந்த வாழ்க்கையை மாற்றிட்டோன்னு சொல்றதுக்கு இங்கே அப்படி எதுவுமே இல்லை. அப்போ பாதி வரைக்கும் போயாச்சு, எல்லாமே கண்டுபிடிச்சாச்சு, டயக்னைஸ் பண்ணியாச்சு, ஒரு ஸ்கேன் மிஷினுக்குள்ளே ஆளை விட்டாச்சு, சிடி ஸ்கேனில் வட்டமாக ஒரு இதுக்குள்ளே ஸ்ட்ரக்சரை வச்சு தள்ளியாச்சு, ஸ்கேன் பண்ணிச்சு, ரிப்போர்ட் வந்துருச்சு, இவருக்கு பிரச்சனை இருக்குன்னு. அப்போ என்ன நினைக்கிறாங்க, இந்த நோய் சரியாயிரும்னு நினைக்கிறாங்க. சரிதானே? அந்த டயக்னைஸ் பண்ணுற அந்த ஸ்கேன் சென்டர்லேயே உங்களுக்கு மாத்திரை கொடுத்துறோம்னு நினைக்கிறாங்க. அங்கேயே ஒரு டாக்டர் வந்து ஒப்பீனியன் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த டாக்டர் என்ன கொடுப்பார் ஒப்பீனியன், இந்தந்த கட்டிகள் இவ்வளோ இவ்வளோ பெருசில் இருக்குது, இந்த எம்எம்ல இருக்குது, இந்த சைஸில் இருக்குது, வித்து இவ்வளோ, டீப் இவ்வளவு, இந்த பொருளில் இருக்குதுன்னு சொல்லி எழுதி ரிப்போர்ட் கொடுப்பாரே தவிர மாத்திரை கொடுக்க மாட்டார். அதுபோல தான் ஜோசியருக்கு ரிப்போர்ட் கொடுக்கக்கூடிய வேலையை தான் இருக்கே தவிர அவருக்கு மருத்துவம் பார்க்கறதுக்கான தெளிவுகளோ விளக்கங்களோ இல்லை. சார் அப்படி எதுவும் பார்க்க முடியுமானா கண்டிப்பாக முடியாது. ஆனால் பார்க்க முடியும், செய்ய முடியும்னு டாக்டர்ஸ் சொல்கிறாங்களே சார். சரி, இப்போ இன்னொரு கதையை எடுத்துக்குவோம். என்னோட கிளைண்ட் ஒருத்தர், அவருக்கு ஏதோ ஒரு பழக்க வழக்கங்கள் மூலமாக அவருக்கு இந்த செக்ஸுவல் டிரான்ஸ்மிட் ஆகக்கூடிய ஏதோ ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு. அதை ஒரு டாக்டர்கிட்ட செக் பண்ணுறாங்க, அவருக்கு வந்து HIV பாசிட்டிவ்னு சொல்லிட்டாங்க. இப்போ அவர் சடனாக என்ன செய்வார், எனக்கு ஃபோன் போட்டு, சார் எனக்கு HIV positive, டாக்டர்ஸு சொல்லிட்டாங்க, நான் என்ன சார் செய்கிறது அப்படின்னா நீங்களுமே இது மாதிரி சில விஷயங்களை கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் என்ன செய்வார்? ஒன்றும் ஜோசியரை போய் பார்க்கலாம், சரிதானுங்களா? ஜோசியரை பார்த்தா அவர் என்ன செய்வார்? அவர் என்ன மாத்திரையாக கொடுப்பாரு? அடுத்து அவர் என்ன செய்கிறாரு? மெடிசனாக இதை சரி பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாரு. நான் சொல்கிறது சரியாக புரிஞ்சுங்க, மெடிசனாக ட்ரை பண்ணுறாரு. அவர்கிட்ட போய் பார்க்குறப்ப கவுன்சிலிங் போகிறாரு. இதுக்குன்னு தமிழ்நாடு அரசு, இந்திய அரசு எல்லாமே வந்து இதுக்கு விழிப்புணர்வு, இதுக்கு மருத்துவத்துறைகள், இதுக்கு தனி ஒரு டிபார்ட்மெண்ட்டே வச்சுருக்காங்க. அதுக்குள்ளே போய் இவர் என்ன கேட்குறாருன்னா, இந்த ஹெச்ஐவி அப்படிங்கக்கூடிய நோய் நம்ம உடம்புல இருந்து வெளியேற்றுறதுக்கு சாத்தியம் இருக்கான்னு கேட்குறப்ப அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கவுன்சிலிங்கில் இந்த ஹெச்ஐவி வைரஸ் நம்ம உடம்புக்குள்ளே வந்துருச்சுன்னா அதை கண்ட்ரோலில் வச்சுக்கலாம், அதை அதிகமாகாமல் பார்த்துக்கலாம், ஒருவேளை ஹெச்ஐவி இருக்கக்கூடிய இன்னொரு நோயாளியை திருமணம் செஞ்சுக்கலாம், அவங்களோட நீங்கள் சாதாரண லைஃப்பில் வாழலாம், அந்த சேருதலின் மூலமாக பிறக்கக்கூடிய குழந்தைக்கு ஹெச்ஐவி இல்லாமல் குழந்தை பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக எனக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர் வந்து எனக்கு யூஎஸ்ல இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் சிலர் என்ன சொன்னாங்கன்னா, சார் இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு ஹெச்ஐவி இருக்கக்கூடிய பேஷண்ட்டு நார்மல் பேஷண்ட்டோட குடும்பம் நடத்தலாம், ஹெச்ஐவி டிரான்ஸ்மிட் ஆகாமல் இருக்கிறதுக்கு நிறைய டேப்லெட் இருக்குது, நிறைய இன்ஜெக்ஷன் இருக்குது, இவங்க விருப்பப்பட்ட அவரோட வாழலாம், அப்போ பிறக்கக்கூடிய குழந்தைக்கு அந்த பிரச்சனை வராதுன்னு சொல்கிறாங்க. இந்த அளவில் அவங்க தெளிவு கொடுத்துட்டாங்க இல்லைங்களா? ஆனால் நம்மளுக்கு அந்த டயத்தில் உயிர் மேலே பயம், ஒரே செகண்ட்லேயே நாளைக்கு செத்து போயிடும், ஆனால் உயிர் உனக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப என்ன ஆகும்? நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு வழியை அதை சரி பண்ணிட முடியுமான்னு தோணிக்கிட்டே இருக்கும். அப்போ அவர் என்ன செய்வார்? சித்தாவுக்கு போகிறார், இல்லைன்னா ஆயுர்வேதத்துக்கு போகிறாரு, இல்லைன்னா கை வைத்தியத்துக்கு போகிறாரு, நாட்டு மருத்துவம் போகிறாரு. அவங்க என்ன ஒரு நம்பிக்கை கொடுக்குறாங்கன்னா, 6 மாசத்துல நான் உங்களுக்கு இந்த நோயை குணப்படுத்துறேன்னு சொல்கிறார். அவர் நம்மளுக்கு ஃபோன் அடிக்கிறார், சார் 6 மாதத்தில் நோயை குணப்படுத்துறேன்னு சொல்கிறாரு சார், இப்போ நம்ம அந்த இது செய்யாதீங்க சார், அது ஏமாத்துறாங்கன்னு சொன்னால் அவருக்கு என்ன ஆகும்? கண்டிப்பாக நம்பிக்கை இருக்காது. அவர் என்ன செய்கிறாரு? திருப்பி முயற்சி எடுக்கிறார். சித்த வைத்தியமோ அல்லது கை வைத்தியமோ நாட்டு வைத்தியமோ அந்த இடத்துல அவரை ஏமாத்திருக்கா அப்படின்னா கண்டிப்பாக ஏமாத்திருக்கு. ஆனால் அந்த நேரத்தில் அது அவருக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கு. சரியா புரிஞ்சுக்குங்க, அது அவருக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்கு, வாழ முடியுன்ற நம்பிக்கை. ஆனால் அது 6 மாதம் கழிச்சு வாழ முடியாதுன்றதை புரிஞ்சுக்குவார், இந்த மருந்துகள் வேலை செய்யாதுன்றதை புரிஞ்சுக்குவார். ஆனால் 6 மாதம் வரைக்கும் இவருக்கு அந்த சடனாக அடிபட்டோன்னே ஒரு வலி இருக்கும் இல்லைங்களா, அந்த வலிக்கு ஒரு சின்னதாக ஒரு டேப்லெட், பெயின் டேப்லெட் போட்ட மாதிரி இந்த விஷயங்கள் சப்போர்ட் பண்ணுது. அப்போ அவர் என்ன செய்கிறாரு, நான் இப்போ சொல்கிறது எல்லாமே உதாரணமாக புரிஞ்சுக்கோங்க, இதெல்லாம் இங்கே வருவோம். அப்போ இவர் போய் அந்த சித்த மருத்துவத்தையோ அல்லது கை வைத்தியத்தையோ நாட்டு வைத்தியத்தையோ டெய்லி 2 மாத்திரை, டெய்லி 4 சூரணம், 2 கசாயம், 4 லேகியம், 4 ரசாயனம்னு சொல்லி குடிக்கிறார். குடிச்சு குடிச்சு இவருக்கு உடம்புல ரியாக்ட் ஆகுது, அதாவது இதாவது போய் வெள்ளை அணுக்கள் தட்டை அணுக்கள் அந்த எல்லா டெஸ்ட்டும் எடுக்கிறாங்க. எடுத்து பார்க்குறப்ப சின்ன சின்ன வேரியேஷன் வரத்தான் செய்யும். நீங்கள் சாதாரணமாக சாப்பாட்டே மாற்றி மாற்றி சாப்பிட்டா கூட டெஸ்ட்டில் வேரியேஷன் வரும். அதுபோல் இவர் அந்த மாத்திரையினால சின்ன சின்ன வேரியேஷன் வரப்போ இன்னும் கொஞ்சம் நம்பிக்கை அதிகமாகி அந்த மாத்திரையை தொடர்ந்து சாப்பிட்றாரு. ஒரு 3 மாதத்தில் 4 மாதத்தில் சாப்பிடணுன்றப்போ 6 மாதம் போகுது, அது அப்படியே தான் இருக்குது. இங்கே இங்கிலீஷ் மெடிசன்லையும் செக் பண்ணுறாரு. அப்போ இங்கிலீஷ் மெடிசனில் கூப்பிட்டு கவுன்சிலிங் என்ன கொடுக்குறாங்க, சார் நம்பாதீங்க, உடம்புக்கு எடுத்துக்காதீங்க, அது அந்த மருந்துகள் போய் வேறு ஆர்கனை டேமேஜ் பண்ணும். ஏன்னா ஹெச்ஐவி வந்தாலே வேறு ஆர்கன் டேமேஜ் ஆகும், நீங்கள் சாப்பிட்ற மருந்து இன்னும் பக்க விளைவுகளை ஏற்படுத்தலாம்னு சொல்கிறாங்க. இவருக்கு இந்த பக்கம் ஒரு நம்பிக்கை இருக்குது, இந்த பக்கம் மாத்திரை கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போ கொஞ்ச நாள் கழித்து இந்த நம்பிக்கைகள் மெது மெதுவாக குறைய ஆரம்பிக்குது. யார் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கைகள்? இந்த நாட்டு வைத்தியத்து மேலே. ஏன்னா இவங்க கொடுக்கக்கூடிய மருந்து மாதம் மாதம் போய் 10,000க்கு மாத்திரை வாங்கிட்டு வராங்க, டெய்லி சாப்பிட்றாங்க. கொஞ்ச நாள் ஆக ஆக எந்த மாற்றமும் வரல. அப்போ நிறைய டாக்டர்ஸை பார்க்குறப்ப இந்த டாக்டர் சொன்னது தான் உண்மை. ஏன்னா ஹெச்ஐவி சரி செய்ய முடியாத ஒரு நோய். இதை எப்போ முடிவுக்கு வராங்கன்னா தோத்து போனதுக்கப்புறம் முடிவு வராங்க. ஆனால் தோக்குற வரைக்கும் இவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கிடைச்சிருக்குது, அதெல்லாம் நான் குறை சொல்லலை. ஒருவேளை அந்த நம்பிக்கை அந்த இடத்துல கிடைக்காம இருக்குது, வெறும் இங்கிலீஷ் மெடிசனில் சொல்லக்கூடிய ரிசல்ட் மட்டும் தான். சார் இந்த நோய் தீரவே தீராது, உங்களுக்கு இதோட போராடணும், விரைவாக செத்து போயிருவீங்கன்னு சொன்னால் அவனால் வாழ முடியாது. அந்த அடிப்படையில் இந்த மருத்துவர் கொடுத்த, இந்த வைத்தியர் கொடுத்த அந்த நம்பிக்கை இவரை புழைக்க வச்சிருக்கலாம். அல்லது அந்த டயத்தில் ஒரு சப்போர்ட்டை ஏற்படுத்திருக்கலாம். இப்போ 6 மாதம் கழிச்சு அதை புரிஞ்சுக்கிட்டார் இவர். இப்போ இதே சுச்சுவேஷன் நம்ம இங்கே வருவோம். அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய பிரச்சனைகளை ஜோசியர் கண்டறிகிறார். கண்டறிஞ்சதுக்கு அப்புறமாவே இவர் ஒரு பலமானவர், இவருக்கு ஒரு அருள் இருக்கு, இவருக்கு ஒரு புது தெம்பு இருக்குன்னு மக்கள் என்ன செய்யறாங்க, நம்ப ஆரம்பிக்கிறாங்க. நம்ப ஆரம்பிக்கும் போது இப்போ உங்களையே நீங்களே எடுத்துக்கோங்க, இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்க சொல்றதுல ஒரு 10 பாயிண்ட்ல 8 பாயிண்ட் சரியா வருது, ஏதாச்சும் வழி சொல்லுங்கன்னா நீங்க என்ன செய்வீங்கன்னா யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. உங்களுக்கு ஏதாச்சும் வழி தெரிஞ்சுன்னா வரவங்களுக்குலாம் ஐடியா கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. இது மாதிரி ஜோசியக்காரங்களுக்கும் ஒரு என்ன ஆகுதுங்க, ஒரு மனசுக்குள்ள ஒரு மிதப்புன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மிதப்பு ஆகிட்டு இவங்களுடைய நம்பிக்கைகளை என்ன செய்யறாங்கன்னா வரவங்களுக்கு தள்ளுறாங்க. ஸ்வஸ்திக்கு சிம்பல் போட்டுக்க, இந்த இடத்துல பச்சை குத்திக்க, முதுகுல பச்சை குத்திக்க, தொடையில குத்திக்க. நிறைய படிச்சவங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய, அவர் பேரெல்லாம் சொல்ல பெரிய போஸ்டிங்ல இருக்கிறாரு. அவர் வந்து சட்டைக்கு உள்ள ஒரு 8 போட்டு வச்சிருக்கிறார், 8 படுக்க போட்டு வச்சிருக்காரு. என்னன்னு கேட்டால் இன்ஃபினிட்டிங்கிறார். எதுக்கு சார் அதை போட்டு வச்சிருக்கீங்க? காசு நிறைய வரும் சார். சார் இவ்வளோ பெரிய போஸ்டிங் இருக்கிறீங்க, காசு சம்பாரிச்சா வரப்போகுது இல்லைங்களா? ஆனால் அவங்களுக்கு அது ஒரு நம்பிக்கை. அப்போ சடங்குகள் அப்படிங்கிறது ஜோசியத்துக்குள்ள இருக்கா அப்படின்னா சடங்குக்கும் ஜோசியத்திற்கும் தொடர்பு கிடையாது. ஜோதிடம் என்பது இது ஒரு கணிதம், அவ்வளவுதான். ஒரு மனிதனை பற்றி அறியக்கூடிய கணிதம். இந்த சடங்குகள் எங்கே வந்து சேருதுன்னா எல்லா விஷயத்துலையும் ஒரு நம்பிக்கை இருக்கு இல்லையா? நீங்கள் இப்போ கார் வாங்குறீங்க, காரில் எதுக்கு கருப்பு கயிறு கட்டுறீங்க, எதுக்கு படிகாரம் கட்டுறீங்க, எதுக்கு எலுமிச்சம்பழம் வைக்கிறீங்கன்னா அதனால ஏதாச்சும் நடக்குதா? அப்போ அது வாங்காமல் அது ஏற்றாமல் ஓட்டுறவன்லாம் வண்டி ஓட்டலையா அப்படின்னா அது நம்பிக்கை. அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா அந்த ஸ்வஸ்திக் குத்துறதுனாலையோ அல்லது 8 போடுறதுனாலையோ இல்லாட்டினா வந்து இப்போ நான் போட்டிருக்கேன் ப்ளூ கலர் கல், இதில் ஏதாச்சும் ஒரு மகத்துவம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்புறப்போது அந்த நம்பிக்கை வந்து என்னுடைய மிகப்பெரிய குழப்பத்துக்கும் என்னை கொண்டு போய் விட்டுரும். இதை வந்து நான் இதில் எதுவுமே இல்லைன்ற நம்பிக்கையில் போட்டிருக்கேன், ஓகேங்களா? இதுக்கு ஒரு கதை இருக்குது. என்ன, ஒரு பெரிய ஒரு ரத்தனக்கல் வியாபாரி வந்து அவர் ஒரு பெரிய எக்ஸ்பர்ட் ரத்தனத்தில், ஜெமாலஜியில். அவர் என்னுடைய ஜாதகத்தை பார்த்துட்டு எனக்கும் அவருக்கும் ஒரு போட்டி. அவர் என்ன சொல்றாருன்னா, உன் ஜாதகத்திற்கு நீ நீலக்கல்ல கல் போட்டேன்னா நாசமாக போயிடுவேன்னு சொன்னார். அன்னைக்கு போட்ட கல் தான், இது வரைக்கும் நான் நாசமாகவே போகல, நல்லாவே இருக்கிறேன். அப்போ நாம் எந்த பொருளை வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். சார் எனக்கு இந்த இடத்துல ஒரு 8ஆம் நம்பரு 8 படுக்க போட்ட மாதிரி ஸ்வஸ்திக் மாதிரி இல்லைன்னா இன்ஃபினிட்டி மாதிரி பச்சை குத்திக்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னா குத்திக்கங்க, அதனால எந்த தப்பும் இல்லை. ஆனால் அந்த பச்சை உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம்னு நினச்சி குத்துனீங்கன்னா அந்த நம்பிக்கை உங்களை மாறாக அவநம்பிக்கைக்கு உள்ளாக்கி ஏமாற்றப்படுவீங்க.
நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா பக்தியே இல்லாமல், இப்போ சாய்பாபா அப்படிங்கிறது நம்ம பேசியிருக்கோம் நிறைய இடத்துல. சாய்பாபா அப்படிங்கிறது ஒரு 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 நபர், அவர் வந்து ஆன்மீக கருத்துக்களை சொல்கிறாரு, புது புது கருத்துக்களை சொல்கிறாரு. அதை நம்ம எடுத்து என்ன செய்யறோம்னா வாழ்க்கையில் இப்போ திருக்குறளை என்ன செய்யணும் அப்படின்னா, திருவள்ளுவர் ஃபோட்டோவை வச்சு கும்பிட்டா திருக்குறள் மனப்பாடம் ஆயிருமா? இல்லைன்னா திருவள்ளுவர் சொன்ன கருத்துக்கள் நம்மளுக்கு ஏறிடுமா? ஆனால் திருவள்ளுவர் என்னத்துக்காக முற்பட்டார்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லைங்களா? திருவள்ளுவர் எதற்காக முற்பட்டார் அப்படின்னா, தனக்கு தெரிந்த ஏதோ ஒரு கண்டென்ட்டை சமூகத்துக்கு சொல்ல முற்படுறார். இப்போ நம்ம எப்படி Facebookல எழுதுகிறோம், வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் போடுறோம், Instagram வச்சுருக்கிறோம், அது மாதிரி அந்த காலத்தில் திருவள்ளுவர் இருந்த காலத்தில் ஓலைகள் எழுத்துக்கள் மூலமாக தன்னுடைய மெசேஜை கன்வே பண்ணாங்க சமூகத்துக்கு. அவருடைய கன்வே பண்ணக்கூடிய அந்த கண்டென்ட் என்னன்னா, அவர் ஒரு சப்ஜெக்ட் வச்சிருக்காரு, இந்த இறைவனுடைய தன்மை என்ன, வாழ்க்கையினுடைய தன்மை என்ன, இதெல்லாம் சொல்றதுக்கு. அப்போ அவர் என்ன செய்யறாருன்னா மெதுவாக கன்வே பண்றாரு. நம்ம கன்வே பண்ண சப்ஜெக்டை விட்டுட்டு டெய்லியும் திருவள்ளுவர் படத்துக்கு பூஜை பண்ணோம்னா என்ன ஆகும்? நம்மளுக்கு திருக்குறள் விளங்கமாக போகுது. அதுபோல் என்ன செஞ்சுட்டாங்கன்னா, சாய்பாபா சொன்ன கண்டென்ட் என்னன்னே சாய்பாபா கும்பிட்றவங்களுக்கு தெரியாது. எந்த சாய்பாபா கும்பிட்றவங்களையாச்சும் போய் பாருங்க, சாய்பாபா என்ன சொன்னார்னா சாய் சாயின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லை. அப்போ அப்படி தெரியாத வேற ஒரு நம்பிக்கையில் ஒரு முத்திரையையோ ஒரு குறியீடுகளையோ ஒரு நம்பிக்கையையோ நீங்கள் கைப்பற்றும் பொழுது அவநம்பிக்கைக்கு உள்ளாகி அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய தோல்வியை கொண்டு வந்து சேர்க்குது. அதனால தான் சொன்னேன், யார் வீட்டில் சாய்பாபா இருந்தாலும் அந்த வீட்டில் நிச்சயமாக கடன் இருக்கும், அந்த வீட்டில் நிச்சயமாக ஒரு நோய் இருக்கும், அந்த வீட்டு பெண்களுக்கு கண்டிப்பாக ஒரு குடும்ப பிரச்சனை இருக்குது. சார் இந்த சாய்பாபானால வருதா அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் ராகு ஒன்று சேர்ந்தாலோ செவ்வாய்க்கு ராகு ஒன்றும் சேலும் போல இருந்தால் தான் அந்த சாயே வீட்டுக்குள்ளே வருவார். அவர் வந்ததுக்கப்புறம் அந்த பிரச்சனை நடக்கும். அப்போ சாய் வெளியே அந்த போனதுக்கப்புறம் அந்த பிரச்சனை சரியாயிரும். அப்போ நீங்கள் அந்த இடத்துல என்னத்துக்காக இந்த சாய் வர்றாருன்னா, உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் விஷயங்களை கவனிக்கிறதுக்காக, குறிப்பிடுறதுக்காக வர்றார். அப்போ இதுபோல் நீங்கள் ஒவ்வொரு குறியீடுகளையும் குத்தும் பொழுதும் அந்த நெகட்டிவையும் சேர்த்து எடுத்துக்கிறீங்க. சார் என்ன சார் அது ஒன்றும் செய்யாதுன்னு சொல்கிறீங்க, அதனுடைய நெகட்டிவ் நடக்குதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் முரண்படாதீங்க. நான் சொல்கிறது ஒரு குறியீடை செலக்ட் பண்ணும்பொழுது அது நம்மளை அறியாமல் அதனுடைய பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டும் நடக்குது. நம்ம ஜாதகத்தில் எது இருக்குதோ அது நடக்கும். உங்கள் ஜாதகத்தில் பாசிட்டிவ் இருக்குன்னு வைங்களேன், அந்த குறியீடு போட்டோன்னே அந்த பாசிட்டிவ் நடக்குது. ஆனால் நம்மளுடைய ஜாதகங்களில் பெரும்பாலும் ஒரு குறியீடுனுடைய நெகட்டிவ் தான் நிறைய இருக்குது. ஏன்னா நம்ம வந்து காமன் பீப்புள், சரியாக புரிஞ்சுக்குங்க. நீங்கள் சாதாரணமாக எதையுமே நம்பாமல் இறைவன் இருக்கிறார், அதுக்கு மனசுக்கு திருப்திக்காக ஒரு வழிபாடு மட்டும் செஞ்சுட்டு வாங்க. அதுவே ஓரளவுக்கு ஒரு மன திருப்தியை கொடுக்கும். உங்கள் இயற்கையான விதிகள் நடந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் அந்த விதியை மாற்றுவதற்கு இந்த பக்கம் இந்த பக்கமெல்லாம் கேட்டு எடுத்தீங்கன்னா, வள்ளுவர் சொன்னது போல அந்த ஊழில் பெருவழி என்னன்னா தான் முன்னால் வந்து தான் முந்தூரும்னு சொல்றாரு. அது முன்னால் வந்து செஞ்சதுக்கெல்லாம் சேர்த்து ரெண்டு அடி சேர்த்து அடிக்கும். ஸோ நம்பிக்கை என்பது வேறு, சடங்குகள் என்பது வேறு. நீங்கள் இறைவனை நம்பலாம், ஜோசியத்தை நம்பலாம், வாழ்க்கையை நம்பலாம். ஆனால் ஏதோ ஒரு சடங்குகள் செய்து ஏதோ ஒன்று மாற்றணும்னு நினைக்கிறது, அது நம்பிக்கையை கொடுக்கறது போல செஞ்சு அவநம்பிக்கையை ஏற்படுத்தி வாழ்க்கையில் மிகப்பெரிய தோல்வியாக்கிறோம். ஏன் அப்படின்னா இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, உங்களை நம்பாமல் தான் நீங்கள் அந்த பொருள்களை நம்புறீங்க. ஏற்கனவே நீங்கள் உங்கள் மேலே நம்பிக்கையே இல்லாமல் அந்த பொருளை நம்பிக்கிட்டு இருக்கீங்க. அந்த பொருளும் மீண்டும் உங்களை ஒரு தடவை தோற்கடிக்கும் இல்லைங்களா? அப்போ நீங்கள் சுத்தமாக நம்பிக்கையெல்லாம் போயிடுவீங்க. நான் சொல்கிறது என்னன்னா, உங்களை நீங்கள் நம்புங்கள், போராடுங்கள், ஏதாச்சும் ஒன்று நம்புங்க, அதையும் சேர்த்து வச்சுக்கோங்க. ஆனால் உங்கள் மேலே நம்பிக்கையே இல்லாமல் ஏதாச்சும் ஒரு நான் ஒரு வீட்டுக்கு போகிறேன், பீரோவில் அந்த ஹேண்டில் பக்கத்தில் 8 போட்டு வச்சிருக்காரு. அதை திறந்த உடனே கபோர்டுக்குள்ளே 8 போட்டு வச்சிருக்காரு. அதை திறந்தோடனே இந்த இடத்துல 8, இப்போ எத்தனை 8 தான் போட்டிருக்காரு? 8னா நான் சொல்லி இன்ஃபினிட்டியை போட்டு வச்சிருக்காரு. கேட்டால் பணம் வருங்கிறாரு. வேலைக்கு போகாமல் வீட்டில் உட்காந்து எப்படி பணம் வரும் இன்ஃபினிட்டி போட்டா? சரிங்களா? அப்போ இந்த குறியீடுகள், முத்திரைகள் எதுவுமே நம்மளுடைய வாழ்க்கையில் எதையுமே மாற்றாது. உங்களுடைய முயற்சிகள் மட்டும்தான் மாற்றும். சார் அந்த முத்திரைகள் போடுறதுனால ஏதாச்சும் இருக்கா அப்படின்னா போடுங்க, அழகுக்காக போடுங்க. உங்கள் ஜாதகத்தை நம்பணும்னா, ஜாதகம்ங்கிறத நம்புறவங்களுடைய, அப்போ இறைவனை நம்பணும்னா என்ன அர்த்தம்னா, இறைவன் தான். இப்போ எனக்கு வந்து ஒருத்தவங்க கேட்டாங்க, என்கிட்ட ஒருத்தவங்க சொன்னாங்க, சார் எனக்கு இறைவனுடைய அனுகிரகத்தால் இந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு அப்படின்னாங்க. அப்போ இந்த பிரச்சனையை கொடுத்தது யாருன்னு கேட்டேன். சரிதானே? அப்போ பிரச்சனையை முடிக்கிறதுக்கு இறைவன் காரணம்னா அந்த பிரச்சனையை ஆரம்பிச்சதுக்கு எல்லாமே இறைவனால தானே நடக்குது. அப்போ இறைவன் ஆரம்பிச்சு வச்சது தானே அந்த பிரச்சனை அப்படின்றனே அவங்க குழப்புறாங்க. சார் என்ன சார் நீங்கள் சொல்கிறது ஏதோ கன்ஃபியூஸாக இருக்கிறாங்க. அப்போ நீங்கள் நல்லதெல்லாம் இறைவன் செய்வாருனோ கெட்டதெல்லாம் சாத்தான்கள் செய்வாருன்னு நம்புறீங்க இல்லைங்களா? சாத்தான்கள்னு எப்படி ஒன்று இருக்கும்போது இறைவன் இருக்கும் பொழுது இந்த இடத்துல ரூம் ஃபுல்லாக வெளிச்சமாக இருக்குது, இந்த இடத்துல மட்டும் வட்டமாக ஒரு இருள் எப்படி இருக்க முடியும்? அந்த இருளையும் வெளிச்சம் போக்கி இருக்கும் தானே. அப்போ இறைவன் முழுசாக நிரம்பி இருக்கும்போது இங்கே சாத்தானுக்கு வேலை இல்லை. அப்போ கெடுதலை செய்வனும் இறைவன் தான்றதை நம்பணும். அப்போ நன்மை தீமை இல்லாத ஒரு இடத்துல அந்த இறைவனோ இறை நம்பிக்கையோ இல்லை நீங்கள் நம்பக்கூடிய ஒரு பொருளோ இருக்குது. அதனால ஒன்று நீங்கள் நினைக்கக்கூடிய ஏதோ ஒன்று உங்களுக்கு பாசிட்டிவ் கொண்டு வந்து சேர்க்கணும்னு நம்பாதீங்க. ஒருவேளை அப்படி சேர்த்தால் நெகட்டிவையும் சேர்த்து கொண்டு வரணும்னு நம்புங்க. இந்த குறியீடுகளை போட்டுக்கிட்டு நம்மளுக்கு அறிவுக்குன்னு ஒரு லிமிட் இருக்குங்க. நம்ம அறிவைக்கு அந்த கடந்து சில விஷயங்கள் நடக்குதுன்னா அதை சிந்திக்கலாம். அறிவை குறைத்து கொண்டு தரம் தாழ்த்தி கொண்டு நம்மளுடைய அறிவெல்லாம் குப்பையில தூக்கி போட்டுக்கிட்டு என்னன்னே தெரியாத ஒரு பூசாரி மாதிரியோ குறியாடி மாதிரியோ தன்னைத்தானே அறிவாளி நினைச்சிக்கக்கூடிய சிலர் ஏதோ ஒன்று உளறி கொட்டுறது. பிஸ்கட்டை சாப்பிடுங்கிறான் ஒருத்தன், உளுந்த வடை சாப்பிடு லவ் ஃபெயிலியர் ஆகும், லவ் சக்ஸஸ் ஆகுங்கிறான். இதெல்லாம் சாத்தியம் இல்லைன்றது புரிஞ்சுக்கணும். அப்போ இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு முன்னால் இருந்துச்சுன்னா இல்லை, இப்போ வந்து உங்களுக்கு YouTube லாம் கிடைச்சிருச்சு, எதெல்லாம் சொல்கிறோமோ அதெல்லாம் ட்ரெண்ட் ஆகுது அப்படிங்கிற அடிப்படையில் சொல்கிறாங்க. அறிவுக்கு வேலை கொடுங்க. ஜோதிடம் என்பது எதிர்வரை அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையை முன்கூட்டி ஒரு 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 கால கண்ணாடின்னு தான் சொல்கிறாங்க. அதை ஒரு கண்ணாடி வழியாக பார்க்குறோம், ஒரு லென்ஸ் வழியாக பார்க்குறோம், ஒரு வியூ ஃபைண்டர் வழியாக பார்க்குறோம் லைஃப்பை. அந்த லைஃப் வந்து பார்க்கக்கூடிய லைஃப் தானே தவிர அது ஒரிஜினல் லைஃப் கிடையாது. இங்கிறத ட்ரை பண்ணாதீங்க. வாழ்ந்து தான் ஆகணும், ட்ராவல் பண்ணி தான் ஆகணும். நம்ம ஒரு ஊருக்கு போகிறோம்னா இந்த ஊரெல்லாம் கடந்து தான் போகணுங்க. கடக்காமல் போகணும்னா நம்ம மேலே போனாலும் கூட கடந்து தான் போகணும், ஃப்ளைட் வழியாக போனாலும். அப்போ கடந்தே தீர வேண்டும் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விதிகளை. அதற்கு ரெடி ஆகுங்க. அதுலேருந்து எஸ்கேப் ஆகணும்னு நினச்சிங்கன்னா அந்த எஸ்கேபிசம் அப்படிங்கக்கூடிய விஷயமே உங்களுடைய மிகப்பெரிய நெகட்டிவாக மாறிடும். மீண்டும் நிறைய தகவலுடன் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.